அருமை இரட்சகர் வல்ல தேவன் இயேசுவின் இணையில்லாத நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திரு வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி ஆறு பத்து, என் ஆலோசனை நிலை நிற்கும். பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். சகலத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவரின் ஆலோசனைகளுக்கு ஈடு இணையான ஆலோசனை இவ்வுலகத்தில் வேறு இல்லை. அநாதி ஞானமுள்ளவர், ஆலோசனையில் ஆச்சரியமானவர், யோசனையில் பெரியவர், செயல்களில் வல்லவர். மனிதனின் ஆலோசனைகள் காற்றில் பஞ்சாய் பறந்து போகும். தேவனின் ஆலோசனையே என்றும் நிலை நிற்கும். ஆலோசனை கர்த்தர் என்பது அவர் நாமம். கர்த்தருடைய ஆலோசனைகள் விவரிக்க வார்த்தைகள் இல்லை. இக்காலை வேளையிலே நாம் தேவ சமூகத்தில் ஜெபித்து அவருடைய ஆலோசனைகளை கேட்டு அறிந்து அதன்படி செய்வோமாகில் நிச்சயம் அந்த காரியங்கள் சித்தி பெறும், வெற்றி அடையும். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஆனால் ஜெயமோ கர்த்தரால் வரும். கர்த்தருடைய ஆலோசனைப்படி நடந்தால் நிச்சயம் ஜெயம் உண்டு. சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். கர்த்தருடைய ஆலோசனை கேட்டு அதன்படி செய்தால் எல்லா காரியங்கள், முயற்சிகள் வெற்றி அடையும். ஆகையால் இக்காலை வேளையிலே கர்த்தருடைய ஆலோசனையே என்றென்றும் நிலை நிற்கும். ஒப்பு கொடுங்கள், அர்ப்பணிப்போம். கர்த்தருடைய ஆலோசனையில் நம் வாழ்வில் என்றென்றும் நிலை நிற்பதாக. ஆமென்.